வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் தங்கத்தோட விலையிலும் வெள்ளியோட விலையிலும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாயிட்டே இருக்கிற மீண்டும் ஒரு அதிரடியான சரிவில் காணப்படுது. இந்த அதிரடியான சரிவு இன்னைக்கோட நிற்காம வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தொடர் சரிவில் காணப்படுற மாதிரி மேற்கொண்டு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு எவ்வளவு செஞ்சிருக்கு, மேலும் எவ்வளவு சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. தங்கத்தோட விலை 24க்கு தங்கம் ஒரு கிராம் 12,688 காணப்பட்டது. 121 ரூபாய் கிராமுக்கு சரிஞ்சு 12,567. சவரன் 1,01,504 காணப்பட்டது. 968 ரூபாய் வீழ்ச்சியோட 1,00,536. 10 கிராம் 1,26,880 காணப்பட்டது. 1,210 ரூபாய் விலை சரியோட 1,25,670. 100 கிராம் 12,68,800 காணப்பட்டது. 12,100 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட 12,56,700 காணப்படுது. மேற்கொண்டு 8 கிராமோட விலை 1,02,000 3,000 குறைந்தபட்சமாக 95,000 இல்லை 96,900 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,630 இருந்தது. நம்மளுக்கு 110 ரூபாய் விலை சரிவோட 11,520. சவரன் 93,040 காணப்பட்டது. 880 ரூபாய் வீழ்ச்சியோட 92,160 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 1,16,300 காணப்பட்டது. 1,100 ரூபாய் விலை சரிவோட 1,15,200. 100 கிராம் 11,63,000 காணப்பட்டது. 11,000 அப்படிங்கிற வீழ்ச்சியோட 11,52,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறதில்ல. இந்த 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் சவரன் அதிகபட்சமாக 93,000 93,500லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 87,000 88,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலையில் நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னு பிளான் பண்ணீங்கன்னா அதை 18 கேரட்டில் வாங்க முடியும். அதோட விலை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,700 காணப்பட்டது. 90 ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு 9,610. சவரன் 77,600 காணப்பட்டது. 720 ரூபாய் வீழ்ச்சியோட 76,880 காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்தும் கடுமையாகவும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 97,000 காணப்பட்டது. 900 விலை சரியோட 96,100. 100 கிராம் 9,70,000 காணப்பட்டது. 9,000 விலை சரியோட 9,61,000 காணப்படுற விலை. 8 கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு 77,500லேருந்து குறைந்தபட்சமாக 74,000 இல்லை 74,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. தடாலடிய அமெரிக்க டாலரின் மதிப்பு 89 ரூபாய் 65 பைசாவாக உயர்ந்தது. இப்போ 89 ரூபாய் 25 பைசாவா திடீர்னு சரிவில் காணப்படுது. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிவில் காணப்படுறது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வீழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற அதே வேளையில் இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஆதரவாக, அதாவது ஏற்றத்தில் காணப்படுது. இந்திய பங்குச்சந்தையானது 85,000 புள்ளிகளுக்கு மேலேயே நீடிக்கிறவல்ல. அமெரிக்க பங்குச்சந்தையானது 46,000 புள்ளிகளுக்கு மேலே நீடிக்குது. இதன் காரணமாக தங்கத்தோட விலை மட்டுமில்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.